Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன். நேற்று பவன் ஷெராவத் 10 பாயிண்ட் மேலே எடுத்துட்டாரு, பார்த்துருப்பீங்க. பிரமாதமான match, U Mumba versus Telugu. Insignificant match தான். பட் 45-45 இதில் என்ன ஒரு இது பியூட்டின்னா 10 பாயிண்ட் பேரில் இருந்தாங்க. 45-35 என்னமோ இருந்தது. கடைசி 2 நிமிஷத்தில் 10 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. பவன் ஷெராவத்தோட சாம காமிச்சார் எப்படின்னு. சில டைவு டுப்கிலாம் பிரமாதமாக இருந்தது. Where were you so far அப்படின்னு காமெண்டேட்டர் கத்திட்டு இருந்தார். 21 மேட்ச் எங்கே இருந்த நீன்னு அப்படியே 200 பாயிண்ட் எடுத்துட்டாரு பாருங்க. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். கடை கடை ஃபஸ்ட்டு கோச்சை கேட்டாங்க. அப்புறம் கோச் சீசன் எப்படி போச்சு டக்குன்னு சொல்லுங்கன்ட்டுன்னு சொன்னார். வெண்ட் ஓகே, அச்சா கயா தா, லேக்கின் மேட்சுக்கு முன்னாடியே நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன் எங்கள் பிளேயருக்கு. அண்ட் நீங்கள் லீடு எடுத்துகிட்டு அப்புறம் தோத்துடுறீங்க, 20லேருந்து 30 நிமிஷத்தில் தான் நீங்கள் நிறைய மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். 21 மேட்சுக்காக அவருக்கு தெரியல, அது 20லேருந்து 30 நிமிஷம் தான் அவங்க மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு நேற்று கண்டுபிடிச்சிட்டாரு. சொன்னார் அவர், 20லேருந்து 30 நிமிஷம் தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க, அதை ஜாக்கிரதையாக டைட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அண்ட் அந்த மாதிரி இப்போ தப்பெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க விளையாண்டாங்க. And strongly we came back. கடைசியில் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக விளையாண்டோம். நெக் டு நெக் போயிட்டு இருந்தது மேட்ச்சு. பவன் 4 பாயிண்ட் எடுத்தது குரூஷியல். ஒரு 4 பாயிண்ட் ரைட் எடுத்தாருங்க, ரொம்ப குரூஷியல்னாரு. செல்ஃப் அவுட் வேறு எதிர் டீம் ஆனாங்க. ப்ளஸ் பவனோட மல்டி பாயிண்ட்ஸ்லாம் அங்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது ஜெயிச்சதுக்கு, சாரி டை பண்ணதுக்கு, ஜெயிக்கல பர்ஃபார்மன்ஸுக்கு அப்படின்ட்டு சிம்பிளாக பேசிட்டு ஒதுங்கிட்டார். நிறைய கேள்வி பவன்கிட்ட தான் கேட்டாங்க. ஏன்னா கடைசி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இந்த சீசனில் பவனுக்கு அடுத்த சீசன் எங்கே இருப்பார், யார்கிட்ட போவார், ஒன்றும் நமக்கு தெரியாது. போக போக அது அலசுவோம். சரி, பவன் ஷெராவத்தை கேட்பாங்க. அவர் ரொம்ப ஹம்பிளாக நிறைய கற்றுக்கலாம் பவன் ஷெராவத். அது எப்படி பேசணும் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அவர் தோனி மாதிரின்னு வச்சுங்களேன், காம் அண்ட் கம்போஸ் கூலாக பேசுவார். அப்புறம் பவன், அந்த சீசன் ஃபுல்லாக எல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணீங்க பிறகு, ஆனால் சில பாசிட்டிவாக இருந்தது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, your thoughts அப்படின்னு கேட்டாங்க. சொன்னார், நாங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அண்ட் நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கணும். ப்ரெஷர் சுச்சுவேஷனில் பாயிண்ட்ஸே எடுக்கலை நாங்களெல்லாம். அண்ட் 10 பாயிண்ட்ஸ் லீடு இருந்தாலும் நாங்கள் தோத்துடுறோம் மேட்சை செகண்ட் ஹாஃபில். அண்ட் சஞ்சீவி சௌத்ரி புதுசாக ஒன்று வந்து ராபின் சௌத்ரி ஆகட்டும், பிரஃபுல் ஆகட்டும், இன்றைக்கி ரெண்டு ரெண்டு பாயிண்ட் குரூஷியல் டயத்தில் எடுத்தாங்க. Today they played well. But bonus பாயிண்ட்டும் நிறைய எடுத்து கொடுத்தாங்க. பட் ஜென்ரலாக ஓவராலாக இது பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் டீமுக்குன்னு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், நீங்கள் நல்லா தான் விளாண்டீங்க, 200 பாயிண்ட் மேலே எடுத்துட்டீங்க, 13 சூப்பர் 10, your thoughts என்ன நினைக்கிறீங்க அதை பற்றின்னு. சீசன் எனக்கு நல்லா போச்சு, எனக்கு ஒன்று நல்லா போய் என்ன யூஸ், டீம் தோக்குதே. அண்ட் என்னோட சீசனை நான் எக்ஸ்ட்ராடினரி சீசன்லாம் நான் சொல்ல மாட்டேன். அண்ட் நான் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் டீம் சப்போர்ட்டும் வேணும், ரைடர் அண்ட் டிஃபெண்டர் சப்போர்ட்டும் வேணும். அண்ட் அதான் செகண்டரி ரைடரை பற்றி சொல்கிறாரு. நீங்கள் வேணால் பாருங்களேன், எங்கள் எக்ஸாம்பிளே சொன்னார், மேட்சஸ் குஜராத், பெங்கால், பெங்களூர் புல்ஸ் மேட்சுக்கு எதிரெல்லாம் எக்ஸாம்பிள் பாருங்கள். அண்ட் 20-30 நிமிஷத்தில் தான் நாங்கள் மிஸ் பண்ணோம் நிறைய மேட்சஸை.
वेदर अगर मैं हूँ, पवन हो, नवीन हो, अर्जुन देशवाल हो, जो भी है, டேக்கிள் तो होएंगे ही ना அப்படின்னாரு. அதாவது யார் எவ்வளோ பெரிய பிளேயர் இருந்தாலும் டேக்கிள் ஆவாங்க. எவ்வளோ சீக்கிரம் ரிவைவ் பண்ணி உள்ளே கொண்டு வரீங்களோ அப்போ தான் டீமுக்கு அது யூஸ்ஃபுல்லு. அண்ட் 10 நிமிஷம் 10 மினிட் हम आगे बाद में देखा वो लोग आगे அப்படிங்கிற 10 நிமிஷம் நாங்கள் லீடில் இருக்கோம், திரும்பி பார்த்தா 10 நிமிஷம் அவங்க லீடில் இருக்காங்க. அப்படியே லீடோடய வேறு போயிடுறாங்க. அண்ட் லாஸ்ட் மினிட்ல நிறைய ஹிக்கப் ஆச்சு. அண்ட் எங்கள் டீமில் நிறைய செல்ஃப் அவுட்லாம் ஆனோம் லாஸ்ட் டீம் இதில். அது போன மேட்ச் ஞாபகம் இருக்கா, கை வலிக்கு விட்டுரும், வெளில போயிடுவார் இவர் லாபியில். அதெல்லாம் மென்ஷன் பண்ணார். ஸ்போர்ட்டிங் ரைடர் வேணும்னாரு. ஸ்போர்ட்டிங் ரைடர்னா என்னன்னு அவரை எக்ஸ்பிளைன் பண்ணார். கிராஸ் ரூட் லெவல்லேருந்து வரவங்க தான் ஸ்போர்ட்டிங் ரைடர், அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். கிராஸ் ரூட்லேருந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வரவங்க ரொம்ப நல்லா விளாடுவாங்க, they really play well. So அதெல்லாம் கொஞ்சம் மிஸ்ஸிங்காக இருந்தது, அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணணுன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், இதே கேள்வியே வேறு மாதிரி கேட்டார். என்னப்பா தெலுங்கு டைட்டன்ஸ் எங்கே ராங்காக போச்சு அண்ட் எங்கே ட்ராக் விட்டு நீங்கள் வெளில போனீங்க, லாஸ்ட்டில் இருக்கீங்க சீசனில் அப்படின்றாரு. ஏன்னா 12வது தானே இவங்க கேட்டாங்க. அண்ட் நான் அவர் சொன்னார், பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது, இந்த ஒரு பர்டிகுலர் ரீசன்னால் தான் நாங்கள் தோத்தோன்னே. அண்ட் ரிவைவல் எடுக்க முடியல டீமால், செகண்ட் ரைடரால் சப்போர்ட் பண்ண முடியல, மோஸ்ட் ஆஃப் the time நான் வெளில உட்காந்துருந்தேன். இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் மற்றவங்களை ப்ளேம் பண்ண விரும்பல, நானே எடுத்துக்கிறேன் ப்ளேமு அப்படின்னு சொன்னார். அந்த பாவமாக தான் இருந்தது. அப்புறம் அது கூட எதுவும் சொன்னார், they are no many situation, நாங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணோம்னா ஒரு சிங்கிள் பாயிண்ட்டை நான் ப்ளேம் பண்ண முடியாது. Season not went for all, मेरा नहीं सबका, किसी का भी अच्छा नहीं गया, கோச் का भी अच्छा नहीं गயான்ட்டார். ஆமாம், யாருக்குமே சீசன் சரியாக போகல, ஈவன் ஃபார் கோச், கோச்சு கூட சீசன் சரியாகவே போகல அப்படின்னாரு. கோச் அப்படியே ஸ்டன் ஆகிட்டாருன்னு அப்படி சொல்கிறாரு. எப்போது இவர் தான் அவரும் சொல்லுவார். அவர் கடைசி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே அதனால சொன்னார் நினைக்கிறேன், உண்மையாக தானே. அண்ட் கோச் என்ன பிளான் கொடுத்தாலும் சரி, ஒரு ஆறுதலாக கூட ஒரு வார்த்தை சேர்த்துக்கிட்டாரு. கோச் பி சை நைக்கியானா அந்த ஈவன் கோச் கூட சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, பட் அவரால் பிளான் தான் கொடுக்க முடியும், பிளான்லாம் கொடுத்தாரு, எக்ஸிக்யூட் பண்ணல, நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னாரு. அப்புறம் அந்த அஜித்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவங்க பிளேயரு, அவர் சில கேம்பில் ரொம்ப நல்லா விளையாண்டாரு, பட் மேட்டில் அதை கன்வெர்ட் பண்ண முடியல. அண்டு இதெல்லாம் சில காரணங்கள்னு. பட் டேக்ஸ் டைம், புது புது பிளேயருக்கெல்லாம் என்ஒய்பிக்கு டைம் ஆகும், 2-3 சீசன் ஆகும். நீங்கள் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண. மோஹித் கோயத்தே எடுத்துங்க, 2-3 சீசன் ஆச்சு, இப்போ தான் அவர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அது மாதிரி தான் எல்லா பிளேயர்ஸும் சொன்னார். சரி, அப்புறம் பவன் ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புகிறேன்னு, क्या बताना चाहते हैं आप ஃபேன்ஸ்க்கோ கொடு மெசேஜ்னு. Thank you so மச்னார் ஃபேன்ஸுக்கு. இப்போ த்ரூ அவுட் எங்களை சப்போர்ட் பண்ணாங்க, மேட்ச்சு தோத்துட்டே இருந்தோம், இருந்தாலும் எங்களை சப்போர்ட் பண்ணாங்க. அவுட்ஸ்டாண்டிங் ஃபேன்ஸ். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா அவரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். புனேரி பல்தனுக்கு எதிராக எங்கள் மேட்ச் இருக்கும்போது போல் போட்டாங்க டிவியில். அதில் போலில் வந்து யார் ஜெயிப்பான்னு, புனேரி பல்தனா தெலுங்கு டைட்டன்ஸ் ஆனு 50-50 வந்தது ரிசல்ட் போல். அப்போ எங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் புனேரி பல்தன் எங்கே இருக்குது இப்போ டீம், செமிஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு எங்கள் மேலே ஃபேன்ஸ் இருந்தாங்க. டிசப்பாயிண்ட் பண்ணிட்டோம், பட் எனிவே இனிமேல் நல்லா விளையாடுவோம் அடுத்த சீசன்.
அப்படின்னாரு. They love us, எங்களை ரொம்ப விரும்புகிறாங்க ஃபேன்ஸு, ஃபேன்ஸ் இல்லைன்னா நாங்கள்லாம் இல்லை அப்படின்னாரு. That was very interesting statement. Fans இல்லைன்னா எந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனுமே கிடையாது அப்படின்னு ஃபேன்ஸுக்கு கிரெடிட் கொடுத்தாரு. கடைசியாக ஒருத்தர் கை தூக்குறாரு, சார் என்ன அப்படின்னு கேட்டார். ப்ரெடிக்ஷன் கப் யார் ஜெயிப்பா சொல்லுங்க பார்ப்போம், உங்கள் வாயால் கேட்கணும், நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தாயே கோட் ஜீத்தேகா. இப்போ ஏதாவது ஒரு பேர் அவர் சொல்லி தான் ஆகணும். என்ன சொல்லுவார்? நானும் காதை அப்படியே கீனாக கேட்டேன். சொன்னார் செமிஃபைனல் will டிசைட்னு. செமிஃபைனல் அஃப்கோர்ஸ் செமிஃபைனலில் ஜெயிக்கிறவங்க வந்து ஃபைனல் போக முடியும். என்ன எப்படி சொல்கிறாருன்னு நினச்சா கூட வேணும்னு சொன்னார் பாருங்க. अगर जयपुर हरियाणा से नहीं खेलता तो जयपुर கப் ஜீத்தேகான்ட்டார். அதாவது ஜெய்ப்பூர் ஹரியானாக்கு மேட்ச் வரலன்னா அது செமிஃபைனலில் இல்லை ஃபைனல்லையோ ஜெய்ப்பூர் தான் ஜெயிக்கும்னார். ஸோ ஹரியானா அவ்வளோ பெரிய மேட்ச் டீமாக எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள் எதுக்காக ஹரியானா ஜெய்ப்பூர் அகர் ஹரியானா से नहीं खेला तो கப் ஜீத்தேகா அப்படின்ட்டார். நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் ஒப்பீனியன். ஹரியானா ஸ்டீலர்ஸ் ரைட். அப்டேட் பண்ணிட்டேன் தெலுங்கு டைட்டன்ஸோட இதெல்லாம். Press Conference முடிஞ்சு போச்சு. இன்னும் தமிழ் தலைவாஸை பற்றி போட்டுட்ருக்கேன். எங்கே தவறு நடந்தது, எங்கே தடம் புரண்டோம், where we came out of the track அப்படின்னு 5 பார்ட்டு, ஒரு பார்ட்டு நேற்றே போட்டாச்சு. பார்க்கணும், ஓடி போய் டக்குன்னு பார்த்துருங்க. ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது 1 மந்த். அதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். சிஎஸ்கே போட்டாச்சு, Mumbai Indians, Lucknow super giant, RCB, எஸ்ஆர்ஹெச்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். Keep supporting us. என்ன நினைக்கிறீங்க தெலுங்கு டைட்டன்ஸு எங்கே தோத்தாங்கன்றது உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். உங்களெல்லாம் ரொம்ப பிரமாதமான நாலேஜ் இருக்குது. உங்ககிட்ட இருந்து நான் நிறையா கற்றுக்கிறேன். I am also learning, I am also your student. எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் நிறைய விஷயத்தை என்ன கரெக்ட் பண்ணீங்க. Thank you so much for correcting. அது உங்கள் தப்பை ஒத்துக்கிறீங்க பாருங்க சார், அது சூப்பர்னு நிறைய சொன்னீங்க. தப்புன்னா தப்புன்னு அவ்வளோதானே, அதில் என்ன வீண் ஜம்ப வேண்டி கிடக்கு, எனக்கு தான் எல்லாம் தெரியும். நிறைய பேர் எனக்கு சொன்னீங்க இப்படி சார் அப்படி சார். நானே நிறைய டவுட் கேட்டிருந்தேன் நான், இந்த மேட்ச் பார்த்தீங்களா அதில் என்ன சொன்னாங்கன்னு. Overall Telugu Titans disappointing. And இதுலேருந்து ஒன்று தெரியுது, தி ஹையர் the cost கொடுத்து நீங்கள் பெரிய பிளேயர் எடுத்தாலும் கப் is not guaranteed. Pawan ஷெராவத்தை நம்ப எடுத்தாங்க, அப்பப்போ சொல்லி வேற காமிச்சார் கோச் 2 கோடி 60 லட்சம்னு. முடியலையே. போன சீசனும் இவங்க 12th தான், இந்த சீசனும் உங்க 12th தான். பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்ட்டுன்னு. அதே மாதிரி தான் பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க, விராட் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரா. ஐசிசி கப்பு ஜெயிக்கலையே, தோனி தான் கடைசியாக ஜெயிச்சது 2013. அதே இதில் கொண்டு வரேன்னா கிரிக்கெட் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகுது, அதனால தான் அதை சொன்னேன். ரைட், பிடிச்சிக்கிற என்னோட உரையை ரொம்ப போர் அடிச்சிட்டேன். குறிப்பாக திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.